உங்களால் முடியுமா? உங்களால் இப்பக்கத்தை படிக்க முடிந்தால் உங்களை பாராட்டியே ஆக வேண்டும். நூறுக்கு ஐம்பத்தஞ்சு மக்களால் மட்டுமே இப்படி படிக்க முடியும். நீங்கள் எப்படி இதை படித்தீர்கள் என்று உங்களாலேயே நம்ப முடியவில்லையா? ஆச்சரியமான ஆற்றல் கொண்டது ம மனிதனின் மூளை. ஒரு ஆராய்ச்சியில் கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகம் இந்த உண்மையை கண்டுபிடித்துள்ளது. எழுத்துக்கள் எந்த வரிசையில் உள்ளது என்பது முக்கியமல்ல. முதல் எழுத்தும் கடைசியாக உள்ள எழுத்தும் சரியான இடத்தில் உள்ளதா என்பதை மட்டும் பார்த்தால் போதும். ஏனென்றால் எதனால் என்றால் மனிதன் மூளை முதல் எழுத்தையும் கடைசி எழுத்தையும் மட்டுமே படிக்கும். பாக்கியுள்ள எழுத்துக்கள் தானாகவே உள்வாங்கப்படும். இதை படித்தவர் மட்டும் ஷேர் செய்யுங்கள். படியுங்கள், புரியும். என்னால் ஒரு நொடியில் வாசிக்க முடிந்தது.